அலமேலு, நீ சாப்பிடலையா?
நான் பிறவு சாப்பிடியங்க, நீங்க சாப்பிடுங்க.
அலமேலு, இனி நீ வியாபாரம்லாம் போய் பண்ண வேண்டாம். அதான் நான் உழைக்கல, அதை வச்சே நம்ம குடும்பம் நடத்திக்கிடலாம்.
வேண்டாங்க, வாடகைலாம் கொடுக்கணும். நீங்களே மூட்டை தூக்கி கஷ்டப்படுறீங்க. என்னைக்காவது உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டுனா நம்மளால எப்படி வாடகை கொடுக்க முடியும்? வாடகை சொன்ன தேதியில கொடுக்கலன்னா வீட்டை விட்டு அனுப்பிடுவாவ. ஓனரம்மாவா இருந்தா கூட பேசிக்கிடலாம், அவிய மாமியார்ட்ட பேசவே முடியாதுங்க. அதனால நானும் கூட மாட சேர்ந்து வேலை பார்த்தா தானே நம்ம கொஞ்சமாவது முன்னேற முடியும்.
அலமேலு, நான் நல்லாதாம்மா இருக்கேன். உடம்பு சரியில்லைனாலும் மூட்டை தூக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இருக்கு.
வேண்டாங்க, மூட்டை தூக்குறது ரொம்ப கஷ்டம். கம்மியான சம்பளம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்க வேற எங்கேயாவது வேலை தேடுங்களா. எனக்கு நீங்க கஷ்டப்படுறது பிடிக்கவே இல்லை.
அலமேலு, இப்போதைக்கு அந்த வேலைதாம்மா இருக்கு. நானும் வெளியே நாலு இடத்துல சொல்லி வச்சிருக்கேன். வேற வேலை கிடைச்சா போயிருவேன் அலமேலு. அது வரைக்கும் இந்த வேலையை செஞ்சுதானம்மா ஆகணும்.
சரிதாங்க, ஆனா நீங்க ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தெரியுது. உங்க அப்பாவும் அம்மையும் பார்த்தா என்னைய தானே தப்பா நினைப்பாவ.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டு அலமேலு. அவிய நம்மளுக்கு ஒரு ரூபாய் தந்து உதவுனாவளா? பிள்ளையே இல்லைன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாவ.
அதுக்கும் நான் தானங்க காரணம்.
நீ காரணம் இல்ல அலமேலு. மனசுக்கு பிடிச்சவிய ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா? மன்னிக்கிறது கூட பெத்தவியலுக்கு மனசு இல்லையே.
ஏங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நேத்து நெட்ட மாதிரியும் கீதாவும் வந்திருந்தாவ. மஞ்சுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சாங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டு போனாளுவ.
என்னம்மா சொல்றா? மஞ்சு பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சா? எங்க பார்த்திருக்காவலாம்?
உள்ளூருக்குள்ளதாங்க பார்த்திருக்காவ. மாப்பிள்ளை நல்ல வசதியா, கார்ல தான் பொண்ணு பார்க்கவே வந்தாராம்.
அப்படியாம்மா? மாப்பிள்ளை நல்ல பையனா?
மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரான்லாம் தெரியலங்க.
அலமேலு, உள்ளூர்னா நம்மளுக்கு யாருன்னு தெரியாம இருக்காதேம்மா. யார் அந்த பையன்? அவங்க அப்பா அம்மா பேர் என்ன?
அத பத்தி அவ்வளவு சொல்லலைங்க. நான் மாப்பிள்ளைய பத்தி மட்டும்தான் கேட்டேன், தெரியாதுன்னாலுவ.
சரி அலமேலு, நான் வந்து சாப்பிடியே எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
எதுக்குங்க?
மஞ்சு பிள்ளைக்கு யாரை பார்த்துருக்காவன்னு விசாரிக்கணும்ல. அந்த மாப்பிள்ளை குணம் எப்படின்னு விசாரிக்கணும்ல அலமேலு. எங்க அக்கா என் மேல இருந்த கோபத்துல அவசரப்பட்டு இந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் பார்த்துருப்பா. நம்ம தானே மாப்பிள்ளைய பத்தி பொறுமையா விசாரிக்கணும். நான் யார் என்னன்னு கேட்டு விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏங்க, சாப்பிட்டுட்டு போங்களா?
வேண்டாம் அலமேலு, இதை கொண்டு போய் மூடி வச்சுட்டு வேலையை பாரு. நான் எங்க வீட்டுக்கு போய் யார் அந்த மாப்பிள்ளைன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க.
எம்மா, எம்மா.
என்ன அருணு?
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கப்பா போறா?
அம்மா, வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்குமா. நான் அப்படியே நம்ம ஊரை போய் ஒரு சுத்து சுத்திட்டு வரேன்.
அருணு, அதெல்லாம் வேண்டாம்.
எதுக்குமா?
வேண்டானா வேண்டாம், வீட்ல இருப்பா.
அம்மா, வீட்டுக்குள்ள இருக்க ஒரு மாதிரி இருக்கு, நான் போயிட்டு வரேம்மா.
சரி, எங்க வேணாலும் போ. உனக்கு பாத்துருக்கல பொண்ணு வீடு, அந்த பக்கம் மட்டும் போயிடாத.
எதுக்குமா?
ஆமா அருணே, அங்க போனா மாப்பிள்ளை இங்கே தான் சுத்தி சுத்தி வாராருன்னு சொல்லுவாவ.
சொன்னா சொல்லிட்டு போறாங்கம்மா.
மாப்பிள்ளைக்கு நம்ம பிள்ளைய ரொம்ப பிடிச்சு போச்சு போல, அதனால ஒண்ணும் போடாம கட்டி கொடுத்துடலாம்னு நினைப்பாவ. அதுக்கு தான் சொல்லியே, நீ இப்ப அங்க போக வேண்டாம். வேற எங்கேயாவது போனனா போயிட்டு வீட்டுக்கு வா. அந்த வீட்டு பக்கம் மட்டும் போயிடாத.
ம், சரிம்மா, நான் அங்க போல.
வேற எங்க போக போறா?
எங்கேயோ போறேன், அந்த வீட்டு பக்கம் மட்டும் போக கூடாது, அவ்வளவுதானே? போக மாட்டேன். போயிட்டு வரேம்மா.
இவ்வளவு அவசரமா கிளம்பி எங்க போறா? அந்த பிள்ளைய தான் பார்க்க போவான்னு நினைக்கேன். நாம இவனுக்கு முன்னாடி அந்த வீட்டு வாசல்ல போய் உட்காந்துருவோம். இவன் எப்படி அந்த பிள்ளைய பார்க்கான்னு நானும் பார்க்கேன். கொஞ்சம் ஒதுக்கம் பதுக்கமா இருந்தா தானே நகை நட்டுவெல்லாம் நல்லா போடுவாவ. இவன் எல்லார் முன்னாடியும் பிடிச்சிருக்குன்னு வேற வெளிப்படையா சொல்லிட்டு வந்துட்டான். அதுவே தப்பு. என் காதுல ரகசியமா சொல்லியிருக்கணும். இப்படி ஓயாம அந்த வீட்டு முன்னாடி வேற போய் நின்னா என்ன நினைப்பாவ? மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் வேண்டாம், பிள்ளைய மட்டும் கட்டிட்டு போயிருவாவ போலன்னு நினைப்பாவ. அதுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. இவனுக்கு முன்னாடி நான் அந்த வீட்டுக்கு போறேன்.
எம்மா, எம்மா, எக்கா, எக்கா.
எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க?
எம்மா, நீங்க என் மேல இன்னும் கோவமா தான் இருக்கியேன்னு எனக்கு தெரியும். நான் எதுக்கு வந்திருக்கேன்னு ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க.
எதையும் நாங்க கேட்க விரும்பல. கேட்ட வரைக்கும் போதும், வெளிய போல.
எம்மா, மஞ்சு பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கியலோ?
ஆமா, எதுக்கு கேட்ட? என் பிள்ளை வாழ்க்கைய மறுபடியும் கெடுத்து விட சொன்னாலா அவ?
எக்கா, ஏன்க்கா இப்படி பேசுறா? நானும் அலமேலும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டோம்க்கா. மஞ்சு வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான்க்கா தினமும் நினைக்கிறோம்.
நீங்க எப்படி நினைச்சியேன்னு எனக்கு நல்லா தெரியும். மரியாதையா இங்க இருந்து வெளிய போயிரு.
அம்மா, மஞ்சுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை யாருமா? உள்ளூருக்குள்ளேயே மாப்பிள்ளை பார்த்துருக்கியேன்னு கேள்விப்பட்டேன். யாரும்மா அந்த பையன்? என்கிட்ட சொல்லுமா, நான் வேணா அவனை பத்தி விசாரிச்சு பார்க்கேன். விசாரிக்காம மஞ்சுவை கட்டி கொடுக்காதங்கம்மா.
என் பிள்ளை மேல ரொம்ப அக்கறை தான். அக்கறை இருந்ததுனால தான் என்னோட கூட்டிட்டு வந்தியா? நடிப்பது உண்மையான பாசம் பாசம் எதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். என் பிள்ளை மேல ரொம்ப பாசம் இருக்க மாதிரி நடிக்காண்டா.
ஏக்கா, ஏன்க்கா அப்படி பேசுறா? மஞ்சுவை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்துருக்கேன்க்கா. எனக்கு அவ மேல பாசம் இருக்காதாக்கா?
நீ பாசம் காட்டுன வரைக்கும் போதும் பாண்டி. எல்லா பாசத்தையும் பார்த்துட்டு தான் நாங்க மனம் நொந்து போயிருக்கோம். மரியாதையா இங்க இருந்து போயிரு. திரும்பவும் வந்து வந்து நோகடிக்காண்டா. நாங்களே இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம்.
எம்மா, இந்த மாப்பிள்ளை யாருன்னு மட்டும் சொல்லுமா. நான் விசாரிச்சுட்டாவது சொல்லிடுறேன் அந்த பையன் எப்படிப்பட்ட பையன்னு. விசாரிக்காம மஞ்சு பிள்ளைய கட்டி கொடுக்காதங்கம்மா.
இப்ப எதுக்கு நீ வந்ததுல இருந்து மாப்பிள்ளை யாரு மாப்பிள்ளை யாருன்னு கேட்டுட்டு இருக்கா? அங்க போய் ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கெடுத்து விடலாம்னு பாக்குறியோ?
எக்கா, நான் அப்படி பண்ணுவேனாக்கா? மஞ்சு பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான்க்கா நான் நினைப்பேன்.
தெரியல, நீ எப்படிலாம் நினைச்சான்னு எனக்கு தெரியும். என்னைக்கு அவளை கூட்டிட்டு வந்தியா அன்னைக்கு உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சிட்டு. இப்ப வந்து நல்லவன் வேஷம் போடாண்டா. நாங்க மாப்பிள்ளைய பத்தி நல்லா விசாரிச்சாச்சு. நல்ல பையன், நல்ல குடும்பம். நீ வந்து விசாரிச்சு சொல்லணும்னு ஒண்ணும் கிடையாது.
பரவாயில்லக்கா, அந்த பையன் யாருன்னாவது சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் விசாரிக்கேன்க்கா.
நீ விசாரிக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். என் பிள்ளைக்கு பாத்துக்க மாப்பிள்ளைய விசாரிக்கிறதுக்கு நீ யாருல? உனக்கு எனக்கு இனி என்ன சம்பந்தம் இருக்கு? மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிரு. விசாரிக்க அதை இதை சொல்லிட்டு மறுபடியும் வந்து சேர்ந்துக்கிடலாம்னு நினைக்காத. வேற நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
எம்மா, நீயாவது சொல்லுமா. என் மேல இருக்க கோபத்துல அவசரமா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்க மாதிரி இருக்கு. நானாவது அந்த பையனை பத்தி விசாரிக்கம்மா, என்கிட்ட சொல்லு.
யார விசாரிக்கேண்டா, நாங்க விசாரிச்சுட்டோம். உன்னைய விட மாப்பிள்ளை தங்கமான பையன் தான். மஞ்சு பிள்ளைய பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்.
எம்மா, மாப்பிள்ளை யாருன்னாவது சொல்லுமா.
எதுக்கு கெடுத்து விடலாம்னு பாக்குறியோ? இல்ல அவ சொல்லி அனுப்புனாளா?
எக்கா, அப்படி பேசாதக்கா. நானும் அலமேலும் மஞ்சு பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கும்.
நீ அவளை எப்படிப்பட்டவன்னு எங்களுக்கு தெரியும்ல. வெளியே போ இங்க இருந்து. என் பிள்ளைக்கு பார்த்துக்க மாப்பிள்ளைய பத்தி உன்கிட்டலாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்ற அளவுக்கு நீ ஒண்ணும் எனக்கு முக்கியமானவனும் இல்ல.
எக்கா.
அப்படி கூப்பிட்டுட்டு இந்த வீட்டு பக்கம் வராத, வெளியே போனே. எம்மா, இந்த நேரம் பார்த்து இவிய வந்துட்டாவ்ல. இவிய பையனுக்கு தான் நம்ம மஞ்சுவை கட்டி கொடுக்காங்க, தெரியக்கூடாதுமா, ஏதோ சொல்லு. வாப்பா பாண்டி, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா.
பொண்ணு தாயி, பாண்டி மேல ஏதோ கோவமா இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தா, மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டியலோ? ஆமா, இவன் செஞ்சதெல்லாம் மறந்துட்டு இவன் கூட வர வச்சு திரிவேன்னு நினைச்சியோ? அதெல்லாம் எந்த காலத்துலயும் நடக்காது. என் பிள்ளைக்கும் என் பேத்திக்கும் இவன் பெரிய துரோகம் பண்ணியிருக்கான். அதனால இவனை என்கிட்ட சேர்க்கவே மாட்டேன். பாண்டி, வெளியே போ. இந்த வீட்டு பக்கம் இனி வந்துடாத.
என்ன பொண்ணு தாயி, என்னை பார்த்த உடனே ஏசுற மாதிரி இருக்கு. நான் எதுக்கு உன்னை பார்த்த உடனே ஏச போறேன்? எனக்கு பிடிக்காதவிய வந்தா ஏசதான் செய்வேன். இல்ல, எப்பவுமே சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தியா? இப்போ திடீர்னு வந்து நின்னு பேசிட்டு இருந்த உடனே மறுபடியும் சேர்ந்துட்டியலோன்னு நினைச்சு கேட்டேன். அப்படிலாம் யார் கூடயும் சேர மாட்டோம். இந்த ஜென்மத்துல அவன் எனக்கு மவனும் இல்ல, நான் அவனுக்கு அம்மையும் இல்ல. எல்லா உறவும் முடிஞ்சு போச்சு.
அவன் யாரோ, அவன் யாரோ, வந்தது எதற்காக? சிரிக்கின்றான், ரசிக்கின்றான், எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே புரியவில்லை, என் மூச்சில் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது, என்ன இது, இப்படி மாட்டிக்கொண்டேன். அவனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, யாரிடம் கேட்டு சொல்வேன்? அதை யாரிடம் கேட்டு சொல்வேன்?
ஏய், ஆடு பேசுமா?
ஆ, யார் நீங்க?
என்னது, யார் நீங்களா? என்ன டபுள் ஆக்ட் பண்ற மாதிரி நடிக்கிறியோ? என்னைய தெரியாது உனக்கு?
ம், தெரியாது.
நேத்து சினிமா தியேட்டருக்கு போய் படத்தை பார்த்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோமே. என் ஐஸ்கிரீமை உனக்கு ஊட்ட, உன் ஐஸ்கிரீமை எனக்கு ஊட்ட, பா எவ்வளோ டேஸ்ட். படம் முடியிற வரைக்கும்.
இல்ல, எதுக்கு இப்படி எல்லாம் பொய் சொல்றீங்க? நான் உங்களை ரெண்டே ரெண்டு தடவை தான் பார்த்திருக்கேன். ஒன்னு ஆடு மேய்க்கும் போது, ஒன்னு பொண்ணு பார்க்கும்போது.
போய் இன்னொரு தடவை பார்த்துருக்கா.
இல்லையே, எங்க?
ம், இப்போதான்.
தியேட்டர்ல எல்லாம் பார்க்கல.
சரி, இருந்துட்டு போட்டோம். யாருன்னு கேட்ட? இப்போ ரெண்டு தடவை பார்த்துருக்கேங்கிற, எது உண்மை?
மூணு தடவை பார்த்திருக்கேங்கிறது தான் உண்மை.
ம், இப்போ வழிக்கு வந்தியா?
உங்களுக்கு என்ன வேணும்?
ஆடு வேணும். என்ன விலை?
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துல வெட்டி கறி விருந்து வைக்கிறதுக்கு.
ஆஹா, எங்க ஆடுலாம் தரமாட்டேன்.
அப்போ கல்யாணம் மட்டும் பண்ணிக்கலாம், ஆடை வெட்ட வேண்டாங்கிற. சாம்பார் சோறு போட்டுடலாமா?
அது என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு தெரியாது.
சரி, உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை வந்து இப்படி நின்றுட்டு இருக்கேனே, நீ சாவகாசமா உட்கார்ந்துருக்க. முதல்ல எழுந்துரு.
என்ன?
வா போலாம்.
எங்க?
சினிமா தேட்டருக்கு தான்.
எதுக்கு?
ஐஸ்கிரீம் ஊட்டதான்.
ஆஹா, எனக்கு பிடிக்காது.
சரி, அப்படின்னா பாப்கார்ன் வாங்கி சாப்பிடலாமா? வா போலாம்.
ஆஹா, நான் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டேன்? தூக்கிட்டு போயிடுவேன்.